தனிப்பாடல் பாடுவதற்காக காவியா அவர்கள், பன்னெண்டாம் வகுப்பு ஏ டூ மாணவி. கிட்ட வச்சு பாடணும், கிட்ட வச்சு பாடணும்.
கண்கள் நீயே, காற்றும் நீயே, தூணும் நீ, துரும்பில் நீ, வண்ணம் நீயே, வானம் நீயே, ஊனும் நீ, உயிரும் நீ. பல நாள் கனவே, ஒரு நாள் நினைவே, ஏக்கங்கள் தீர்த்தாயே. என்னையே பிழிந்து உன்னை நான் எடுத்தேன், நான் தானே வேறில்லை. முக- முகம் வெள்ளைத்தால் அதில் முத்தத்தால் ஒரு வெண்பாவை நான் செய்தேன் கண்ணே. இதழத்தில் நீ எனும் தீர்த்தத்தால் அதில் திருத்தங்கள் நீ செய்தாய் கண்ணே. கண்கள் நீயே, காற்றும் நீயே, தூணும் நீ, துரும்பில் நீ, வண்ணம் நீயே, வானம் நீயே, ஊனும் நீ, உயிரும் நீ. இந்த நிமிடம் நீயும் வளர்ந்து என்னை தாங்க ஏங்கினேன். அடுத்த கணமே குழந்தையாக என்றும் இருக்க வேண்டினேன். தோளிலாடும் சேலை தொட்டில்தான் பாதி வேலை, பல நூறு மொழிகளில் பேசும் முதல் மேதை நீ. இசையாலே பல பல ஓசை செய்திடும் ராவணன் ஈடில்லா என் மகன். எனக்கில்லும் முன் குழி கன்னத்தில் ஒரு வெண்பாவை நான் செய்தேன் கண்ணே. என்னை தள்ளும் முன் கு- விரல் மத்திக்குள் ப- பல திருத்தங்கள் நீ செய்தாய் கண்ணே. கண்கள் நீயே, காற்றும் நீயே, தூணும் நீ, துரும்பில் நீ, வண்ணம் நீயே, வானம் நீயே, ஊனும் நீ, உயிரும் நீ. என்னை விட்டு இரண்டு எட்டு தள்ளி போனால் தவிக்கிறேன். மீண்டும் உன்னை அள்ளி எடுத்து கருவில் வைக்க நினைக்கிறேன். தோளிலாடும் சேலை தொட்டில்தான் பாதி வேலை, சுவர் மீது கிறுக்கிடும் போது ரவிவர்மன் நீ. பசி என்றால் தாயிடம் தேடும் மானிட மர்மம் நீ, நான் கொள்ளும் கர்வம் நீ. கடல் ஐந்தாறு மலை ஐநூறு இவை தாண்டித்தானே பெற்றேன் உன்னை. உடல் செவ்வாது பிணி ஒவ்வாது பல நூற்றாண்டு நீ ஆழ்வாய் மண்ணை. கண்கள் நீயே, காற்றும் நீயே, தூணும் நீ, துரும்பு நீ, வண்ணம் நீயே, வானம் நீயே, ஊனும் நீ, உயிரும் நீ. Thank you.
இந்த பொண்ணோட வாய்ஸ் வந்து ரொம்ப அழகா இருந்தது. தேங்க்யூமா.
ஜீவா, பத்தாம் வகுப்பு ஜீவா எந்த டான்ஸ்ல பாருங்க நீங்க? உன் பேரே காணாம.